திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனி பணியே ஆய்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
மகவனை தெருவில் ஆடம் பறையானை சோதரனே.
இன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் பெற அருணகிரிநாதர் என்ன திருப்புகழ் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
அருள் செய்து
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆபத்து அணுகாதிருக்க அருணகிரிநாதர் அருளி செய்த கும்பகோணம் தல திருப்புகழ்.
அருள் செய்த ஆபத்து
நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு ஆபத்து சூழ்ந்திருக்குது. அந்த ஆபத்துக்கள் நம்மளை வந்து அணுகாத இருக்கணும்னா முருகப்பெருமானுடைய திருவருள். அந்த முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் வர்றது நம்மளை தாக்காமல் தனி வழியே போயிடும். ஆகையினால இந்த திருப்புகழெல்லாம் பாடி கேட்டு நம்மளுக்கு வர்ற ஆபத்துக்களை எல்லாம் தவிர்த்துடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எப்படின்லாம் கேட்காதீங்க. இப்போ ஒரு நம்ம காலையில் கிளம்புறோம், ஒம்பது பத்து அந்த அந்த முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் தான் ஒம்பது பத்துக்கு நமக்கு ஒரு இன்சிடெண்ட் நடக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். நாம் வந்து கால தாமதத்தால் ஒம்பது பதினஞ்சுக்கு போவோம், இல்லை ஒம்பது பதினொன்று கூட போவோம். ஜஸ்ட் மிஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அது நடந்திருக்கும். ஆனால் நமக்கு படணுன்ற கட்டாயமே விதிச்சிருந்தா நமக்கு மழையாக வர்றது கூட கடுகாக நம்மளை மாற்றி விட்டுடுவார். ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க, ஆபத்துக்களில் இருந்து விலக, இந்த ஆபத்து அணுகாதிருக்க, ஆபத்தே நம்மளை அணுகவே கூடாது.
இருக்க
ஆகையினால இந்த திருப்புகழை பாடி
இருக்க கும்பகோணம் நகரில் தலத்தில்
திருவருள் பெறுவோம்.
கும்பகோணத்தில்
திருச்சிற்றம்பலம். பாடலும் சொல் விளக்கமும். மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி. மாலை பொழுதில் வந்து வீதியில் நின்று நறுமணம் வீசும் கூந்தலை விரித்து சிக்கெடுத்து வாரிரு தனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை.
வந்து வீதியில் நறுமணம் வீசும் விரித்து எடுத்து
சாலை வழி வந்து போம் அவர்கள் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சால மிக நொந்து தவியாமல்.
வந்து போகின்ற போகின்ற கண்டு அம்மாதவர்கள்
தெருவின் வழியே வந்து போகின்ற ஆடவர்கள் கண்டு தாழ்ந்து தொங்கும் கூந்தலை பார்த்து தடுமாறி காம மயக்கம் கொண்டு ஆசை இருளில் அழுந்தி மிக மிக மனம் தவிப்பு உறாமல் காலையில் எழுந்து உன்னாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி.
கொண்டு
காலையில் எழுந்து உனது திருநாமங்களை கூறி அன்பார்ந்த உமையின் குமரனே என்று ஓதி துதித்து காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ.
ஏ துதித்து
முக்காலங்களையும் உணரும்படியான ஞானாகாச வெளியை நான் ஞான கண் கொண்டு காண உன்னுடைய அருளை என்று பெறுவேனோ.
முக்காலங்களையும் வெளி வெளி நான் என்னுடைய அருளை ஒன்றும் பெறுவேனோ.
கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா. போர்க்கோலத்துடன் அன்று சூரர்களுடைய சேனைகளின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசனே.
போர்க்களத்துடன் அன்று முன்பு உடன் நின்ற குமரேசனே.
கோதை இரு பங்கின் மேவ வளர் கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. வள்ளி தேவயானை ஆகிய மாதர்கள் இருவரும் இரண்டு பக்கங்களிலும் விளங்க கல்வி செல்வம் வளரும் கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பக்கங்களிலும் விளங்க கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகான. அவர் காலத்தில் விலை மாதரை பார்த்து பயந்தார், நம்ம காலத்தில் வண்டி வாகனத்தை பார்த்து பயப்படுறோம். ஆகையினால ஆக மொத்தத்தில் நமக்கு ஆபத்து அணுகாதிருக்க அப்படின்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
இருக்க பாடல்
யார் யாருக்கு என்னென்ன ஆபத்துக்கள்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த திருப்புகழை பாடினா நம்மளுக்கு வரவிருக்கும் ஆபத்துக்கள் அணுகாமல் இருக்கும்.
ஒரு ஆபத்தை நீங்கள்
இந்த அட்ரஸ் தெரியாமல் எங்கேயோ போயிடும், நம்மளாண்ட வராது. முருகப்பெருமானுடைய பக்த இவங்க அடியார், இவங்க கிட்ட கூட நம்ம போகக்கூடாது அப்படின்னுட்டு வந்த சுவடு தெரியாமல் ஓடி போயிடும். இப்போ நாம் பாடலை பாடுவோம். இதுக்கான சந்தம்
பாடுவோம். அதுக்கான சொந்தம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த கும்பகோண தல திருப்புகழ் மாலைதனில் வந்து.
சந்தம்.
தான தன தந்த தான தன தந்த தான தன தந்த தனதானா மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிரு தனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்று மடவாரை சாலை வழி வந்து போம் அவர்கள் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமல் காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ. கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதை இரு பங்கின் மேவ வளர் கும்ப கோண நகர் வந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்
மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிருதனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்று மடவாரை சாலை வழி வந்து போமவர்கள் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருள முந்தி சாலமிக நொந்து தவியாம காலையில் எழுந்து உன் நாமமும் ஒழிந்து காதலுமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருளென்று பெறுவேனோ. கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோண நகர் வந்த பெருமாளே. கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோண நகர் வந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
அருமையான இந்த திருப்புகழை பாடி நம்மளை ஆபத்து அணுகாதிருக்க முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக மாறக்கூடிய
விபத்து ஆபத்துக்கள்
மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் அவருக்கு அந்த கஷ்டம். இந்த காலத்தில் நம்மளுக்கு எங்கே போனாலும் வாகன விபத்துக்களும், இது இதில் போனால் விபத்து, அதில் போனால் விபத்து, எல்லா விதத்துலேயும் எங்கே எப்படி வருதுன்னு தெரியாது.
வாகனம்லாம் அதிகம் பெருகி போச்சு.
ஆகையினால நம்மளை ஆபத்துக்கள் அணுகாதிருக்க இந்த மாதிரியான பாதுகாப்பு எல்லாம் பண்ணிக்கிட்டு போகணும். திருப்புகழ் பாடுறது நம்மளுக்கு பாதுகாப்பு கவசம். நம்ம இதை பாடிட்டு போனோம்னா நம்மளை எந்த தீங்கும் நம்மளை அணுகாது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க. வாழ்க சீர்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.